2025ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களில் இலங்கையில் வாகன விபத்துக்களால் சுமார் 2,000 பேர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் போக்குவரத்து பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திகா ஹப்புகொட தெரிவித்துள்ளார்.
Zuzi the clothing store. முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
வீதி விபத்துக்கள் வீதிகளுக்கு தகுதியற்ற வாகனங்கள் மற்றும் ஒழுங்கற்ற சாரதிகளால் ஏற்படுவதாக பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திக ஹப்புகொட சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அவர், கடந்த ஆண்டு வீதி விபத்துகளால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையை தவிர 7,152 பேர் படுகாயமடைந்ததாக தெரிவித்தார்.
මේ ඡේදජනක තත්ත්වයේ වසර 10කට 30,000කට ආසන්න ප්‍රමාණයක් ජීවිතාක්ෂයට පත් වෙනවා. මේකේ බරපතල තත්ත්වයේ තියෙන්නේ උදෑසන නිවසෙන් රැකී රක්ෂා සඳහා වෙන තම තමන්ගේ රාජකාරි වලට නිවසෙන් පිටවන ජීවිත 7ක් 8ක් පමණ ප්‍රමාණයක් දිනකට මේ නිවසට යන්නේ සවස් වරුවේ මුත්‍ර ශරීරයක්. දැන් 2024 වර්ෂයේදී 7152ක් බරපතල තුවාල ලබලා තියෙනවා.
2025 ஜனவரி 1 முதல் ஜூன் 15 வரையான 6 மாதங்களில் உயிரிழப்புகளை ஏற்படுத்திய 1,133 வீதி விபத்துகள் பதிவாகியுள்ளன. இதில் சுமார் 2,000 பேர் உயிரிழந்துள்ளனர். இது மிகவும் பேரழிவு தரும் சூழ்நிலையாகும். கடந்த 30 ஆண்டு உள்நாட்டுப் போரில் சுமார் 28,000 பேர் உயிரிழந்துள்ளனர். இதில் உள்ள கடுமையான நிலைமை என்னவென்றால், ஒவ்வொரு காலையும் தங்கள் கடமைகளுக்காக வீட்டிலிருந்து பாதுகாப்பாக வெளியேறும் 7 பேரின் உயிரற்ற உடல் மட்டுமே வீடு திரும்புகிறது. 2025 ஜூலை 1 முதல் வாகனங்களில் பொருத்தப்பட்ட தேவையற்ற உதிரி பாகங்கள் கட்டாயமாக அகற்றப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
2025 ජනවාරි 1 වෙනිදා සිට 2025 6 වෙනි මාසේ 15 වෙනිදා වෙනකන් මාරක රිය අනතුරු 1133න් 1199ක් 2000කට ආසන්න ප්‍රමාණයක් මේ මාස 6 තුල ජීවිතක්ෂයට පත් වෙලා. මේක ලොකු ව්‍යසනකාරී තත්ත්වයක්. පහුගිය වසර 30 යුද්ධ කාල වකවානුවේදී වසර 30 යුද්ධයේ මිය ගියේ 28,000ක් පමණ වසර 30කට.